ஆதியே துணை. பிரம்ம பிரகாச மெய்வழி சாலையாண்டவர்கள் அருளிச் செய்துள்ள ஆதிமை உதயபூரண வேதாந்தம் அந்த கிரந்தத்தில் ஞான அகவல் காப்பு தொடர்ந்து பார்ப்போம். குரு பெருமானாய் குவளையம் தன்னில் அரும்பத காமீல் அண்ணலனையன் பெரும்பத களிமா பொருளது எண்ணில் இருநிலமாந்த ரவர்குலமெனினும் இருந்ததன் படியே இருந்தனுபவிக்க இருந்தவ பொருளை இதோ பாரென்று நிச்சய பொருளை நேர்பர காட்டி வஜ்ஜிர கல்பு வழியறிவித்து உஜூது முன்னே உபயமாய் காட்டி உபாயமாய் காட்டி உஜூது நடை கொண்டோடுதல் காட்டி பேசாத பெரிதின் பேச்சறிவித்து நீசா முன்சாம் நிலையறிவித்து ஈமான் கோட்டை இருப்பறிவித்து தாமாய் நின்ற தலையறிவித்து சிபத்துகளான திரண்டவ பொருளை அபத்தமிலேழோர் அடுக்கதும் காட்டி எழுதாதலிபின் எழுத்தறிவித்து அழுத்தி என்றன கமுதமதூட்டி மாயாதொழுவின் வகையறிவித்து ஓயாதவத்தீன் நுண்மதி காட்டி பாயும் சுவாசம் பகருமிராரும் மாயா நான்கும் வயங்கிடக் காட்டி ஒன்பது வாசல் உட்டாளிடவும் ஐம்புலக் கதவை அழைப்பதும் காட்டி அறுசுவை ஒலிக்கும் அமரிடம் காட்டி பெருவர நோன்பு பொறுமிடம் காட்டி இரக்கமதியங்கும் இருப்பிடம் காட்டி உறக்கமும் உதிப்பும் உளவிடம் காட்டி அசதினிடமும் அதற்கு மாறிடமும் துசுமன் சாடி துடரிடம் காட்டி இதில் தெய்வம் என்ன உத்தரவு பண்ண, குரு பெருமானாய் குவளையன் தன்னில். குவளைன்னா உலகத்தில் குரு பெருமானா அங்கே இருக்கிறாங்க, இன்னும் இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி நம்மளுக்கு புரியுது? இன்னைக்கு புரியுற வரைக்கும் அவங்க குரு பெருமான் தான், அவங்க தான் தெய்வம். அரும்பத காமில் அண்ணல் என்னையன், காமில்னா தெய்வம், அண்ணல் என்னையன். பெரும்பத களிமா பொருள் அது என்னில், களிமான்றது உயிர், அதை காட்டுறாங்க. அந்த பொருளை நமக்குள்ளே காட்டுறாங்க. இருநீல மாந்தர் எவர் குலமெனினும், யாராக இருந்தாலும் சரி இந்த உலகத்தை வாழ்கிறவங்களுக்கு இருந்ததன் படியே இருந்து அனுபவிக்க, இருந்தவ பொருளை இதோ பார் என்று தெய்வம் அப்படியெல்லாம் காட்டுறாங்க. நிச்சய பொருளை நேர்பெற காட்டி வஜ்ர கல்பு வழி அறிவித்து உஜூது முன்னே உபாயமாய் காட்டி உஜூது நடை கொண்டோடுதல் காட்டி, உபாயமாக தான் காட்டுறாங்க. நல்லா இதெல்லாம் நினச்சி பாருங்க. தெய்வம் யாரு? அனந்தர்களுக்கு, தெய்வ திருமேனியாக இருந்த அனந்தர்களுக்கு நமக்கு புரிஞ்சிச்சு, இப்படிதான் தெய்வம் நடத்திருக்கிறாங்கன்றது புரியுதுக்கு நம்ம சொல்கிறேன் நான். பேசாத பெரிதின் பேச்சறிவித்து நீசா முன்சாம் நிலை அறிவித்து ஈமான் கோட்டை இருப்பறிவித்து, எல்லாம் நமக்குள்ளே இருக்குது. அந்த ஈமான் நமக்குள்ளே இருக்குது. தாமாய் நின்ற தலையறிவித்து சிவத்துக்களான திரண்டவ பொருளை, நமக்குள்ள சிவத்துகள் இருக்குது, அது அந்த என்ன பொருள் அது தெய்வம் காமிக்கிறாங்க அனந்தர்களுக்கு. அபத்தமில் ஏழோர் அடுக்கதும் காட்டி, ஏழு அடுக்கு இருக்குதான் ஈ சிபத்துக்கள். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எழுதாத அழிப்பின் எழுத்தறிவித்து அழுத்தி என்றெனக்கு அமுதமதூட்டி மாயா தோழிவின் வகை அறிவித்து ஓயா தவத்தின் உண்மதி காட்டி, எப்படி தவம் பண்ணணும் அப்படிங்கிறத காட்டுறாங்களா தெய்வம். பாயும் சுவாசம் பகருமிராரும் பன்னெண்டு அங்குலம் வெளியில போகுது மூச்சு. மாயா நான்கும் வயங்கிட காட்டி, எப்படி நாலு மூச்சு உள்ள தங்கிறது. நம்ம பொறுமையாக படித்து தெய்வத்தையே நினச்சி வாழ்ந்தோம்னா நாலு மூச்சு நம்ம மிச்சம் பண்ணலாம். ஒன்பது வாசல் உட்தாளிடமும் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி, இதெல்லாம் தன் பிள்ளை அறுசுவை ஒலிக்கும் அமரிடம் காட்டுறாங்க. நம்மளுக்கு அந்த அறுசுவை எந்த இடத்துல ஒளியுது இன்னைக்கு சொல்கிறாங்க, சொல்லத்தான் முடியும், அதை காட்ட முடியாது, அந்த பொருளை காட்ட முடியாது. இதுதான் இதுதான் சொல்ல முடியுமே தவிர காட்ட முடியாது. இரக்கமதியங் அரு பெருவர நோன்பு பொறுமிடம் காட்டி, இரக்கமதியங்கும் இருப்பிடம் காட்டி, உறக்கமும் உதிப்பும் உளவிடம் காட்டி. உறக்கம் எப்படி வருது, உதிக்கிறது எப்படி வருதுன்னா அந்த இடமெல்லாம் காட்டுறாங்க தெய்வம். காட்டினாங்க, தன் மக்களுக்கு காட்டினாங்க, பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு காட்டினாங்க, சொல்றதல்ல. அசதியினிடமும் அதற்கு மாறிடமும் துசுமன் சாடி துடரிடம் காட்டி, தொடர்ந்து அதை காட்டினாங்க தெய்வம். இதை அனைவரும் புரிஞ்சுக்கிட்டு, தெய்வ திருவருளை புரிஞ்சுக்கிட்டு, அவங்க வாக்கு புரிஞ்சுக்கிட்டு நம்ம நடந்தோம்னா தெய்வம் நம்ம சித்தம் நமக்கு அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்னு நமஸ்காரம்.